அன்புடையீர் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். எனது பேர் ரா. மகேந்திரன். அகமை தியானத்தின் சமூக நல்மாற்றத்திற்கான ஒரு முன்னெடுப்பாக கட்டணமில்லாத கூட்டு தியான பயிற்சி வகுப்புகள் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றன. இவை ஜூன் மாதத்தில் வந்து என்னைக்கு நடக்குது அப்படின்றத நான் சொல்லிடுறேன். புதன்கிழமை, ஒவ்வொரு வாரமும் புதன்கிழமை நடக்குது. முதல் பயிற்சி வகுப்பு நாலாம் தேதி துவங்குது காலை ஐந்து மணிக்கு. அதற்கடுத்து பதினொன்றாம் தேதி இரவு ஏழு மணிக்கு நடைபெறும். அதன் பிறகு பதினெட்டாம் தேதி காலை ஐந்து மணிக்கு, மீண்டும் இருபத்தி ஐந்தாம் தேதி இரவு ஏழு மணிக்கு அப்படின்னு இந்த பயிற்சி வகுப்புகள் தொடர்ந்து நடைபெறுகின்றன. இதில் நாம் ஆனாபானசதியில் ஏழு வழிமுறைகளை கற்று பயிற்சி செய்து அவற்றை மீளாய்வு செய்து அவற்றை நம் வாழ்வில் எவ்வாறு பயன்படுத்துவது என்பதை கற்று பழகிக்கொள்வோம். ஆகையால் நீங்கள் இந்த பயிற்சி வகுப்புக்கு குறைந்தபட்சமாக இரண்டு மணி நேரம் தேவைப்படும். அதனால் நீங்கள் நேரத்தை ஒதுக்கிட்டு பயிற்சி வகுப்பில் கலந்து கொள்ளணும்னு நான் கேட்டுக்கொள்கிறேன். ஏற்கனவே பயிற்சி வகுப்பில் கலந்தவங்களுடைய அனுபவம் எல்லாமே நம்ம இணைய பக்கத்தில் இருக்குது. அதை பார்த்துட்டு நீங்கள் பயிற்சி வகுப்பில் கலந்து கொள்ளலாம். கட்டணம் இல்லை அப்படின்றதுக்காக நீங்கள் பதிவு செய்துட்டு அதுக்கப்புறம் வராமல் விட்டுறாதீங்க. ஏன்னா அன்றைக்கி கலந்துக்கிட்டிங்கன்னா நிச்சயமாக அது உங்களுக்கும் உங்களுடைய வாழ்வியலுக்கும் மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும் அப்படின்றத நான் உறுதியாக சொல்ல முடியும். நீங்கள் கற்றுங்க, அதுக்கப்புறம் தொடர்ந்து பயிற்சி செய்யுங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லாருக்கும் கற்றுக் கொடுங்க. நம்ம நேரடியாக பயிற்சி வகுப்பில் சந்திப்போம். அதுவரை அன்புடன் ரா. மகேந்திரன். நன்றி, வணக்கம்.